Thendrale Mella Pesu சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது? ஏன்னா அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷி இளமதி இவங்களோட கல்யாணம் மண்டபம் வரைக்கும் வந்துருச்சு. விடிஞ்சா கல்யாணம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அடுத்த வாரம் இதில் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது. ஸோ அது என்னவா இருக்கும்? எப்படியும் கல்யாணம் நின்று போயிடும். ஆனால் எப்படி நிற்க போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ நிற்கணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விதம் தான் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷி செஞ்ச சில ஃப்ராடுத்தனம் இருக்கு இல்லையா? ஒரு பொண்ணு மேலே காரை விட்டு ஏற்றி அந்த பொண்ணு வந்து கோமாவில் இருந்து இப்போ தான் லைட்டாக கண்ணு முழிச்சு வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த பொண்ணு கரெக்டாக கல்யாண டைமில் வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா கரெக்டாக ரிஷி இளமதி கழுத்தில் தாலி கட்ட போகிற நேரத்தில் நம்ம பரம அந்த தாலியை பிடுங்கி இளமதி கட்டுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு.